அனைவருக்கும் வணக்கம். Shastiyan பக்கத்திற்கு வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவிலே சிவராத்திரி மகிமைகளையும் சிறப்புகளையும் காணவிருக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு கூட உணவு கொடுப்பவன் நமது ஈசன். அவருடைய பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டும் நேரத்தில் தந்தருள்பவன் நம்மளுடைய எம்பெருமான் சிவபெருமான். அன்னை அம்பிகைக்கு நவராத்திரி ஒன்பது நாள் கொண்டாட்டம் என்றால் அப்பன் சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி, அது மகா சிவராத்திரி. மாதா மாதம் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் தேய்பிரையில் வரும் சதுர்தசி நாளையே நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இந்த வருடம் வரும் இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாசி மாதம் பதினான்காம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்பட இருக்கின்றது. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது உமாதேவிக்கும் உரியதாகும். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதல் படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உகந்த ராத்திரியாக கருதப்படுகின்றது. முன்னொரு காலத்தில் உலகம் பிரளயத்தின் போது உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தில் ஒடுங்கின, உலகங்கள் தோன்றவில்லை. இந்த நிலையில் எல்லையில்லா கருணை வடிவுடைய அன்னை அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். அப்பொழுது இறைவன் தன்னுள் ஒடுங்கியிருந்த உலகங்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்தருளினார். அப்பொழுது உமாதேவி, சுவாமி, நான் தங்களை மனதில் நினைத்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும். அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தியடைய வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டினார். இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார். அதனாலே நாமெல்லாம் இன்று சிவராத்திரியை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். சிவாலயங்களில் சிவராத்திரி அன்று நடைபெறும் நான்கு கால அபிஷேக ஆராதனைகளுக்கு பக்தர்கள் தங்கள் வசதிக்கேற்ப பொருட்களை கொடுத்து உதவலாம். முதல் காலத்தில் வழிபட வேண்டிய மூர்த்தமாக சோமஸ்கந்தரும், இரண்டாம் காலத்தில் வழிபட வேண்டியவர் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியும், மூன்றாம் காலத்தில் வழிபட வேண்டியவர் லிங்கோத்பவர் ஆகவும், நான்காம் காலத்தில் வழிபடக்கூடியவர் சந்திரசேகரராகவும் இறைவன் நமக்கு நான்கு வடிவங்களிலே அன்றைய தினம் காட்சியளிக்கிறார். அதன் பொருட்டு அனைத்து பக்த அன்பர்களும் சிவனடியார்களும் ஆலயத்திற்கு சென்று ஓம் நமச்சிவாய என்கின்ற பஞ்சாட்சரத்தை உச்சரித்து சிவபெருமானின் பரிபூரண ஆசியை பெற்றுயுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.